மனசுன்னா என்ன, மனநலன்னா என்ன அப்படிங்கிறத இந்த வாரத்தில் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நம்ம மனசுன்னா என்னன்னு பார்த்தோம் முதல்லையே, ஆரம்பத்திலேயே. மனசுன்றது எல்லாத்துக்கும் ஒன்று தான். இந்த மனசில் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, மனம்ன்றது வந்து கண்ணில் பார்க்க முடியாத ஒன்று. பட் மனசோட செயல்களை நீங்கள் பார்க்க முடியும். மனசுடைய செயல்பாடுகள் தான் behaviour. So mind is expressed outside as behaviour. இந்த மனசுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னா, உணர்வுகள் அல்லது உணர்ச்சி அல்லது எமோஷன்ஸ் ஆர் மூட். அடுத்தது என்ன இருக்குன்னா தாட் அல்லது எண்ணங்கள். அடுத்தது அறிவுத்திறன் அல்லது இன்டலெக்ட். இது மூணும் சேர்ந்த கலவைக்கு பேர் மனசுன்னு சொன்னோம். ஸோ தாட்டோ மூடோ இன்டலெக்டோ தனித்தனியாக வேலை செய்யவே முடியாது. இப்போ நான் வந்து சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன், உடனே என்னுடைய எண்ணங்களும் சந்தோஷகரமானதாகவே இருக்கும். இப்போ சந்தோஷகரமான ஒரு எண்ணம் வருது, உடனே நான் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். எது முன்னால் வருதுன்றது தான் பொருட்டே ஒழிய, பட் ஒன்று ஒன்று தாக்கியோ தொடர்ந்தோ தான் செயல்படும். ஸோ மனசுன்றது எண்ணம், உணர்வு, அறிவு, இது மூணு சேர்ந்த கலவைக்கு பேர் மனம்னு சொல்கிறோம். இது மூணு எங்கே இருக்குது அப்படின்னா மூளையில் தான் இருக்குது. மூளையிலையும் ஒரு குறிப்பிட்ட பகுதின்னு சொல்ல முடியுமா? கிடையாது. மூளை செயல்படும் போது தான் இது இருக்குது. இதுக்கு பேர் மனசு. இந்த மனசை வந்து மனநலம்னு எப்படி சொல்கிறோம்? இப்போ என்னுடைய உணர்வுகள், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய அறிவு, இது மூணு சேர்ந்து செய்கிற செயல் எப்படி இருந்தால் ஹெல்த்தின்னு சொல்லலாம். இப்போ மென்டல் ஹெல்த், மனநலம். இந்த மென்டல் ஹெல்த்துன்றதே வந்து ஒரு அருமையான வார்த்தைங்க. இது வந்து உலகத்திலேயே எந்த மொழியிலுமே சொல்லப்படாதது. பட் தமிழ் மொழியில் ஆதி காலத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு மனநலம்ன்ற ஒரு வார்த்தை. மனநலம் மண்ணுயிர் காக்கம். அதாவது நீ ஒருத்தர் மனநலத்தோடு இருந்தார்னா அந்த சுற்றி இருக்கிற உலகமே நல்லா இருக்குன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை உண்டு. இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, உங்களை சுற்றி ஒரு சந்தோஷம் பரவும். நீங்கள் துக்கமாக இருக்கீங்க, உங்களை சுற்றி ஒரு துக்கம் அல்லது ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ நீங்கள் பயமாக இருக்கிறீங்க, உங்களை சுற்றி ஒரு பயம் தொத்திக்கும். நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீங்க, உங்களை சுற்றி ஒரு நிம்மதி இருக்கும். அதனால தான் நீங்கள் கூட பார்க்கலாம், சில பேர் வந்து அவரை போய் பார்த்தாலே, அந்த இடத்துக்கு போனாலே ஒரு நிம்மதியாக இருக்குது.
ஒரு அமைதியாக இருக்குது, ஒரு தைரியமாக இருக்குது. ஸோ இந்த மனசுன்றது ஒருத்தருடைய மனசு இன்னொருடைய மனசை ஈஸியாக போய் ஆக்கிரமிக்கும் அல்லது பாதிக்கும். இது வந்து எப்படி நலத்தோடு இருக்கிறது? மனநலம்னா என்ன? இப்போ உலகத்தில் வந்து மென்டல் ஹெல்த், மென்டல் ஹெல்த்துலேருந்து மாறுபட்டால் தான் அதுக்கு பேர் மென்டல் இல்னஸ். இப்போ ஃபிசிக்கல் ஹெல்த்துன்னு இருக்கிற மாதிரி மென்டல் ஹெல்த். ஸோ மனநலம்னா என்னன்னு தெரிஞ்சிக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒன்று. நிறையா பேருக்கு எல்லாருமே மனநலத்தோடு இருக்காங்களானே சந்தேகம். நீங்கள் உலகத்தில் எடுத்தீங்கன்னா எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்கு பேர் என்னை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும், அது தேவையில்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் ஏன் சிரிக்கிறேன், நான் ஏன் அழுகுறேன், எனக்கு ஏன் இது பிடிக்கல, எனக்கு ஏன் இது பிடிச்சிருக்குது, இதுக்கு பேர் செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன். அதை வந்து ஒவ்வொருத்தரும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அது வந்து தெரப்பி ப்ரொசீஜர் மாதிரி. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் சில பேர் நான் என்னை பற்றி தெரிஞ்சிருக்கணும்னு நினச்சிக்கிட்டு உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டுன்னா நிறையா பேர் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்போ நான் வந்து என்னை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா என்கிட்ட நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஸோ என்னை பற்றி நான் கெட்டதை தெரிஞ்சுக்கிட்டேன்னா நான் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அந்த மாதிரி அர்த்தத்தில் சொல்கிறது இல்லை. அது என்னை பற்றி நான் தெரிஞ்சிருக்குன்னா என்னுடைய திறமைகள் என்ன, என்னுடைய திறமை இன்மை என்ன, என்னால் முடிஞ்சது என்ன, என்னால் முடியாதது என்ன, என்னால் ஆகக்கூடியது என்ன, என்னால் ஆகக்கூடாதது என்ன, எனக்கு எது பிடிக்கும், எனக்கு எது பிடிக்காது, இதுக்கு பேர் தெரிஞ்சிருக்கிறது. எனக்கு ஏன் பிடிக்குதுன்றதுக்கு பேர் அனாலிசிஸ். அது கிடையாது. இப்போ எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் பச்சை கலர் பிடிச்சிருக்குது, எனக்கு சிவப்பு கலர் பிடிக்கல, இதுக்கு பேர் தெரிஞ்சிருக்கிறது. எனக்கு ஏன் பச்சை கலர் பிடிச்சிருக்குன்றது வேற, அது உங்களை உள்ளே போய் நீங்கள் அனலைஸ் பண்ணுறது. ஸோ என்னால் முடிஞ்சது என்ன, என்னால் முடியாதது என்ன, all my ups and downs, என்னுடைய பலங்கள் என்ன, என்னுடைய பலவீனங்கள் என்ன, இந்த மாதிரி நான் தெரிஞ்சு வச்சுருந்தேன் அப்படின்னா மனநலத்தின் அடிப்படை அது. இதனுடைய உபயோகமே என்ன அப்படின்னா, இப்போ நான் என்னை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கேன்னு வச்சுக்கிங்க. ஸோ என்னுடைய இலக்குகள் எல்லாமே என்ன என்னால் முடிஞ்சதுக்குள்ளே நான் அமைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இதுக்கு பேர் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு பேர். ஜட்ஜ்மெண்ட்னா நீதி சொல்கிறதில்ல, அரைவிங் அட் ஏ கன்க்ளூஷன், ஒரு முடிவுக்கு வர்றது.
ஒரு சுயமான தீர்ப்பு,
ஆமாம், சுயமான தீர்ப்புன்றதோட முடிவு.
முடிவு.
முடிவு தீர்ப்புன்னும் போது நீங்கள் வந்து அது நல்லதா கெட்டதான்ற மாதிரி போய்டும். இப்போ எனக்கு இது பிடிச்சிருக்கும், அதனால் எனக்கு பிடிச்சதை நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். எனக்கு இது பிடிக்கல, அதனால் நான் வேணான்னு ஒதுக்குறேன். என்னால் இது முடியும், என்னால் இது முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை ஏன் கூட்டிகிட்டு வராங்கன்னு காரணங்கள் கேட்டிங்கன்னா, அவன் தொடர்ந்து ஒரு பத்து பரீட்சை எழுதுனான், அதில் பாஸ் பண்ணல, அதனால் உடஞ்சி போயிட்டான்.
இல்லை இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பொண்ணை விரும்பினா அது அவனுக்கு கிடைக்கல, அதனால் தோல்வி அடைஞ்சிட்டான். இல்லை ஒரு பெரிய பிஸ்னஸ் நடத்தணும்னு போனால் அதில் எக்கச்சக்கமான நஷ்டம், அதனால் தோல்வி அடைஞ்சிட்டான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கணிப்பு, உங்களுடைய முடிவு தீர்க்கமாக இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக வெற்றி நிச்சயம். நீங்கள் வெற்றியே சந்திச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தன்னம்பிக்கை நிச்சயம். தன்னம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா தைரியம் நிச்சயம். தைரியத்தோடு இருந்தீங்கன்னா வெற்றி நிச்சயம். It's a cyclical process. நான் தொட்டதெல்லாம் தொடங்கும், ஸோ நான் தொட்டதெல்லாம் தொடங்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஒரு சைக்கிளிக்கல் ப்ராசஸில் போயிட்டுருக்கும். இது உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கும் போது தான் முடியும். என்னுடைய ஹைட் இது, என்னுடைய வெயிட் இது, என்னுடைய வசதி இது, என்னுடைய வாய்ப்பு இது, அதனால் நான் இதை தான் பிளான் பண்ணணும். அது இல்லாமல் என்னால் முடியாததை ஒன்று நான் செஞ்சுக்கிட்டு திட்டம் போட்டுக்கிட்டு போகும்போது தோல்விகளை சந்திக்க ஆரம்பிக்கிறேன். ஆக்சுவலி நீங்கள் வந்து பேஷண்ட்ஸை கூட்டிகிட்டு வரும்போது இந்த காரணத்தினால இது ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. பட் அந்த ஆனதுக்கு காரணமே அவன் மனநலம் பாதிக்கப்பட்டதுனால தான் அந்த மாதிரி ஒரு திட்டமிடுதல், அந்த மாதிரி ஒரு செயல்படுத்துதல், அதனால் தோல்வி ஏற்றுது. ஸோ மனநலம்ன்றது என்ன அப்படின்னா, உங்களை பற்றி நீங்கள் அவசியம் தெரிஞ்சிருக்கணும். இன்ட்ராஸ்பெக்ஷன் இல்லை, நான் ஏன் இப்படி இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இல்லை. நான் கிறுக்கேன், நான் வித்தியாசமானவன், நான் கொஞ்சம் விகாரமானவன், என்னுடைய வீக்னஸ் எனக்கு தெரிஞ்சிருக்கும்போது அது என்னுடைய பலம். என்னுடைய வீக்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்போது அது என்னுடைய பலவீனம். ஏன்னா ஒருத்தரை அடிக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அவங்களுடைய வீக் பாயிண்டில் அடிக்கணும், அவன்கிட்ட இருக்க நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிச்சி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்னுடைய வீக்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. எனக்கே என்னுடைய வீக்னஸ் தெரிஞ்சிருக்குது, அவேர்னஸ், தன்னுணர்வு எனக்கு இருந்துச்சு அப்படின்னா அந்த வீக்னஸ் வந்து பாதிப்பை ஏற்படுத்தாத அளவுக்கு என்னால் அரண் அமைச்சிக்க முடியும், இல்லை இன்சுலேஷன் போட்டுக்க முடியும். இப்போ நான் வந்து குட்டை, என்னை வந்து குட்டைன்றது எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா என்னை ஒருத்தர் அவன் ஹைட்டு இவ்வளோ தான் சொல்லும்போது எனக்கு வருத்தம் ஏற்படாது. இல்லை நான் உயரம்தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், இல்லை நான் சிகப்பு தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், நான் திறமைசாலி தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், then it becomes a complex. இதில் இன்னொன்று ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது, என்கிட்ட இல்லாததை இருக்குதுன்னு நினச்சிக்கிறது மட்டும் மனநல பாதிப்பு இல்லை, என்கிட்ட இருக்கிறத இல்லைன்னு நினச்சிக்கிறதும் பாதிப்பு தான். என்கிட்ட இருக்கக்கூடிய ஒன்று, என்கிட்ட நல்ல திறமையாக என்கிட்ட ஒரு திறமை இருக்குது, அந்த திறமையை என்கிட்ட இல்லைன்னு நினச்சிக்கிற பாதிப்பு தான் அதிகம். என்னால் இது முடியாது, என்னால் இது இயலாது, நான் இதற்கு லாயக்கில்லை, இந்த காம்ப்ளெக்ஸ் தான் மனுஷனை கொல்றது. என்னை பற்றி அதிகமாக நினச்சிட்டு இருக்கிற பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு.
நான் பாவி, நான் இருக்கக்கூடாது, நான் சொல்கிறது எதுவுமே நடக்காது, நான் துரஷ்டசாலி, நான் அதிர்ஷ்டக்கட்டை, இப்படி நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டு இல்லாத நினச்சிக்கிட்டாலும் பெத்தாலஜி, நெகட்டிவாக நினச்சிக்கிட்டாலும் பெத்தாலஜி. நீங்கள் அதுக்கு தான் கூட சில பேர் சொல்லுவாங்க, ஏமாறுறவனை விட ஏமாத்துறவனை விட ஏமாறுறவனை தான் கடவுள் தண்டிப்பாருன்ட்டு. என்னால் முடிஞ்சதை முடியலன்னு நினைக்கிறது போல் ஒரு பாதிப்பு வேறு எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை நழுவு விடுறவங்க தான் அதிகம், முயற்சி பண்ணாமல் இருக்கிறவங்க தான் அதிகம். So awareness about one's own செல்ஃப்னால் ரெண்டு விதம். என்கிட்ட இல்லாததை இருக்குதுன்னு நினச்சிக்கிறதும் பெத்தாலஜி, இருக்கிறத இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதும் பெத்தாலஜி. இதுதான் நிறையா நெகட்டிவ் திங்கிங் தான் ரொம்ப அதிகம். ஏன் அதை வீணாக அதை ட்ரை பண்ணிக்கிட்டு, ஏன் வீணாக அதை முயற்சி பண்ணிக்கிட்டு, அதை இல்லாமல் விட்டுருவோமே. ஸோ சந்தர்ப்பங்களை நீங்கள் இழந்துடுறீங்க. இதுதான் ஜட்ஜ்மெண்ட்டு. என்னால் முடிஞ்சதையும் இப்போ நிறையா குழந்தைங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ லெவலில் நாம் பரீட்சை எழுதி நமக்கு என்ன கிடைக்க போகுது, இதை நம்மளாலெல்லாம் முடியாது இப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ முடிஞ்சதை முடியாதுன்னு நினைக்கிறதும் அவேர்னஸ் அபவுட் செல்ஃப். இதைத்தான் அவேர்னஸ் அபவுட் செல்ஃப்ன்றது. என்னை பற்றி நான் நல்லா தெரிஞ்சிருக்கணும். என்னுடைய அப்ஸ் என்ன, டவுன்ஸ் என்ன, என்னுடைய ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, என்னுடைய பலம் என்ன, பலவீனங்கள் என்ன, இதை தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரி நான் முடிவுகள் எடுக்கும்போது நான் மனநலத்தோடு இருக்கிறேன், அல்லது எனக்கு மனநல பாதிப்புகள் வர வாய்ப்புகள் கிடையாது, சோர்வடைய காரணம் கிடையாது, சோர்வடைய வாய்ப்புகள் கிடையாது, சங்கடப்பட வாய்ப்புகள் கிடையாது, ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏமாற்றத்தை சந்திக்கலைன்னா விரக்தி கிடையாது, விரக்தி கிடையலைன்னா வெறுப்பு கிடையாது, வெறுப்பு கிடையலைன்னா ஆத்திரம் கிடையாது. இந்த மாதிரி நீங்கள் அப்படியே கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னை பற்றி நான் தெரிஞ்சு வச்சுருக்கிறது தான்.